அடுத்து ஐந்தாவது வகை அபாயத்திற்கு திருத்தந்தை கூறும் விளக்கங்களை பார்ப்போம். ஐந்தாவது வகை, பாடலாசிரியரை மகிமைப்படுத்தும் பாடல்கள். ஐந்தாவது ஆபத்தான வகை பாடல்களில் கடவுளிடம் கவனத்தை திருப்புவதற்கு பதிலாக இசை நடத்துபவரின் திறமைகளை வெளிப்படுத்தும் நோக்கில் வடிவமைக்கப்பட்டவை அடங்கும். இந்த பாடல்களில் சரியான இறையியலும் பொருத்தமான இசையும் இருக்கலாம். ஆனால் அவை தெய்வீக மகிமையை காட்டிலும் மனித திறனையே முன்னிலைப்படுத்தி அந்த பாடலை பயனற்றதாக்குகிறது. இது என்ன மாதிரியான ஆபத்து என்றால், கடவுளது செல்வாக்கை பெருக்குவதற்கு பதிலாக இசை நடத்துபவரின் செல்வாக்கை உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி செய்யும் தவறாகும். இதைதான் யோவான் 3:30 கடவுளது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்ற இறை வார்த்தைக்கு எதிராக இருக்கிறது என்று திருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அவர் மேலும் என்ன கூறுகிறார் என்றால், இது போன்ற செயல் என்பது இசை நடத்துனருக்கு மட்டுமல்லாமல் வழிபாட்டை நடத்துபவருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பொருந்தும் என்று திருத்தந்தை கூறுகிறார். அதாவது, உதாரணத்திற்கு பார்க்க போனால், அருங்கொடை இயக்கத்தில் வழிபாட்டை வழிநடத்துபவர்களாக இருக்கக்கூடிய குருக்கள் பொதுவாக நற்கருணை ஆண்டவரது செல்வாக்கு பெருக வேண்டும் என்று எண்ணாமல் தங்களது சொந்த செல்வாக்கு பெருக வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் வழிபாட்டை நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த அருங்கொடை குருக்களுக்கும் இந்த குற்ற செயல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக பொருந்தும் என்று சொல்கிறார் திருத்தந்தை அவர்கள். ஆனால் மேலும் அவர் வலியுறுத்துவது என்னவென்றால், மீட்கவல்ல நற்கருணை ஆண்டவர் மீது கவனத்தை செலுத்தாமல் கலைஞர்கள் மீது கவனத்தை ஈர்க்கும் எந்த ஒரு வழிபாடும் இந்த அடிப்படை கோட்பாட்டின்படி ஆபத்தானவை என்கிறார் திருத்தந்தை. இதற்கான விளக்கம் என்னவென்றால், அருங்கொடை இயக்க குருக்கள் போன்ற வழிபாட்டு கலைஞர்கள் தங்களுடைய சுய விளம்பரத்திற்காகவும் தங்கள் தொழிலை மேம்படுத்திக் கொள்வதற்காகவும் ஜபக்கூட்டம் நடத்தும் இடங்களை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது அது கடவுளின் பொறாமையை தூண்டும் செயலாக எசாயா 42:8 இருக்கிறது என்று திருத்தந்தை கூறுகிறார். இது போன்று கடவுளிடத்திலேயே சவால் விட்டு கடவுளின் மாட்சியை எசாயா 42:8 அபகரித்துவிட பார்ப்பது என்பது கடவுளுக்கு எதிராக செயல்படும் செயலாகும்.
இதன் விளைவாகத்தான் பல கத்தோலிக்க தேவாலயங்களில் கடவுளுக்கு எதிராக செயல்படும் இந்த செயல் ஒரு ஆபத்தான வழிபாட்டு முறையாக மாறியுள்ளது. இதை திருத்தந்தை அவர்கள் உருவகமாக எப்படி சொல்கிறார் என்றால், ஆன்மீக தீக்குளிக்கும் செயல் போன்ற செயலை பல கத்தோலிக்க தேவாலயங்கள் செய்து வருகின்றன என்று கூறுகிறார். இன்றைய காலகட்டங்களில் வழிபாட்டு முறை என்பது எப்படி பரிணாம மாற்றம் பெற்றுள்ளது என்றால், ஜெப கூட்டங்களில் கூடியிருக்கும் கூட்டத்தினர்களின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் உள்ள பாடல்கள் மட்டுமே பாடி அவர்களுடைய பாராட்டை பெற்று மகிழும் கேளிக்கை நிகழ்ச்சியாக நிகழ்த்தப்படுகின்றனவே தவிர மீட்பை தேடும் வழிபாடாக அவை இல்லை. இது போன்று செய்யும் பொழுது இங்கே வழிபாட்டு கலைஞர்களாக இருக்கும் அருங்கொடை குருக்கள் தங்களுக்கு புகழ் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தங்களுக்கு என்று ஒரு தனித்துவ பாணியை கையாளுகிறார்கள். அதாவது அவர்கள் பாடலில் உள்ள மீட்பு செய்திக்குள்ள பொருளை பார்ப்பதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் பாடும் விதத்திலேயே கவனம் செலுத்துகிறார்கள். இதன் விளைவாக என்ன நடக்கிறது என்றால், அந்த அருங்கொடை குருக்களை தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள் அவருடைய சாயலையே பின்பற்றி ஜெபிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் பொழுது அங்கே ஆன்மாவிற்கு ஒரு ஆபத்து விளைகிறது. அந்த ஆபத்து என்னவென்றால், ஆன்ம மீட்புக்காக கடவுளோடு ஒன்றிக்க வேண்டும் என்ற நோக்கம் நிறைவேறாமல் அந்த தொண்டர்களின் அருங்கொடை தலைவருடைய செயல்களை நடித்து பார்க்கும் துர்பலன் மட்டுமே கிடைக்கிறது. இதன் விளைவாகத்தான் இந்த அருங்கொடை குருக்களின் செயல்களும் ஆபத்தை நோக்கி அழைத்து செல்கின்றன என்கிறார் திருத்தந்தை. அது மட்டுமில்லாமல் இது தற்சார்பு நிலையை வளர்க்காமல் பிறரையே நம்பியிருக்கக்கூடிய சார்பு நிலையை வளர்த்து ஜெபம் சொல்ல தெரியாதவர்களாக அவர்களுடைய தொண்டர்களை மாற்றி விடுகிறது. அதாவது விசுவாசிகள் நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்தை தேடி அதன் மூலம் மீட்பு பெறும் பலனை பெறாமல், அதாவது மனித திறமைசாலியான அருங்கொடை குருக்களின் மூலம் கிடைக்கும் பயனற்ற பரவச நிலையைத்தான் அடைய செய்கிறதே தவிர மீட்பு பெறும் பலனை தருவதில்லை. ஆனால் நம்முடைய மரபு வழியில் பாடப்பட்டு வந்த பழைய கத்தோலிக்க தேவாலய பாடல்கள் திறமையான இசைக்கலைஞர்களை கொண்டுதான் இசையமைக்கப்பட்டன. இருந்தாலும் அவற்றில் இது போன்ற அபாய நிலை இல்லை.
எப்படியென்றால், பழைய இசை கலைஞர்களுடைய திறமைகள் அனைத்தும் ஒரு தனியொரு நபருடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தாமல், அந்த ஜெபக்கூட்டமே மீட்பின் பயனை அடையும் விதத்தில் அவர்களுடைய பாடல்கள் உதவின. அதாவது, இசைக்கலைஞர்களுடைய திறமைகள் அனைத்தும் மற்றவர்கள் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்கு பயன்பட்டன. எனவே இந்த புதுவிதமான பாடல்கள் என்ற புதுவாழ்வு ஜெபக்கூட்ட பாடல்கள் பாடுவது என்பது ஆன்மாக்களுக்கு அபாயகரமானதாகும். இதுவே திருத்தந்தை கூறும் ஐந்தாவது வகை ஆபத்தாகும்.